திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கிறிஸ்துமஸ்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா? நல்லா இருந்துச்சா?
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தாரா? இந்த மாதம் முழுவதும் பல கிறிஸ்துமஸ் செய்திகளை உங்களுக்கு கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தாரே. அவரை எப்படி துதிப்பது, அவருக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்றே தெரியவில்லை. பிரியத்துக்குரியவர்களே, நீங்களும் கூட இந்த வருட கடைசியில் நிற்கிறீர்கள். இன்னும் நான்கு நாட்கள் தான், அதுக்கு பிறகு புதிய வருஷம் வந்துவிடும். எனவே இந்த நாட்களை பயன்படுத்தி நாம் எவ்வளவு அதிகமாக ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, சோத்திர பலிகளை செலுத்த முடியுமோ அவைகளை நாம் செலுத்தி கொண்டே இருப்போம். நிச்சயமாக ஆண்டவர் எதிர்பார்ப்பாருங்க, என் மகன் எனக்கு நன்றி செலுத்துறானா, நான் அவனுக்கு எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறேன், அவன் ஜீவனை பாதுகாத்திருக்கிறேன், குடும்பத்தை பாதுகாத்திருக்கிறேன், அவனுடைய ஊழியத்தை ஆசீர்வச்சிருக்கிறேன், குடும்பத்தை ஆசீர்வச்சிருக்கிறேன், பிஸ்னஸ் ஆசீர்வச்சிருக்கிறேன், அவன் பிள்ளைகளை உயர்த்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்ப்பார். அதனால் ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துங்க. வேறு எதுவுமே நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கொடுக்க முடியாது. சோத்திரப்படிகளை தான் கொடுக்க முடியும். அவர் நன்றி எதிர்பார்க்கிற தெய்வமாக இருக்கிறார். சுகமாக்கப்பட்டவர்கள் இத்தனை பேர், நன்மைகளை பெற்றுக்கொண்டவர் இத்தனை பேர், ஒருத்தர் தானே வந்திருக்காங்க நன்றி செலுத்துறதுக்கு. ஏனைய ஜனங்கள் எங்கே என்று அவர் எல்லாரும் தனக்கு நன்றி செலுத்துவாங்களான்னு சொல்லி எதிர்பார்க்கிறார். பிரியத்துக்குரியவர்களே, இப்படி இருக்கத்தக்கதாக நாம் இந்த வருட கடைசியில் அதிகமாக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய இதயத்தில் இடம் பிடிப்போம். இன்னும் அதிகமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோமாக. அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக இந்த சனிக்கிழமை சென்னையில் வைத்து நாளைக்கு வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெறும். ஏனென்றால் இந்த மாதம் முழுக்கவே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், கிறிஸ்துமஸ் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் கூட சென்னையில் மிக சிறப்பான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெறும். சகோதரர் மங்களராஜ் கண்மணி சாலமன் தலைமையில் அங்கே இருக்கிறவர்களெல்லாம் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. பிரியாணிலாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளும் நீங்கள் வந்து பங்கேற்க வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். நமது ஊழியத்தின் சார்பாக கட்டப்பட்டிருக்கிற அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் நாசரேத் தேவனுடைய மாளிகைக்குள்ளாக இருக்கிறது. இந்த சிறப்பம்சம் தினந்தோறும் அங்கே ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகின்றன. நல்ல நல்ல ஊழியக்காரெலாம் வந்து நல்லபடியாக ஜெபத்தில் நடத்துகிறாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து எந்த முதியவர்களெல்லாம் ஆவிக்குரிய முதியோரிடத்தை தேடுறாங்களோ அவர்களுக்கு இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுவே ஒரு பெரிய ஊழியம்தான். நல்ல சாப்பாடு, மூணு நேரம் நல்ல சாப்பாடு கொடுக்குறோம். பெரிய இடம், வாக்கிங் போய்க்கலாம். நீங்கள் சேருவதற்கு தான் சரியான நேரம் என்று நான் நினைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, நமது ஊழியத்தில் ஒரு சில குடும்பத்தார் அவங்க திருமணமாகி பல பிரச்சனைகளால் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ சட்டப்பூர்வமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார் அவர்களுக்கு புது வாழ்வை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், நீங்கள் விரும்பினால் மாத்திரம் என்னை தொடர்பு கொள்ளலாம். முதலாவதாக அன்பு மகள் கன்னியாகுமரி மாவட்டம், இருபத்தி ஏழு வயது, பி ஆர்கிடெக்ட் முடித்து நல்ல வேலையில் இருக்கிறாங்க. நல்ல படித்து வேலை பார்க்குற ஜெபிக்கிற மணமகன் தேவை. இரண்டாவதாக அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாரி சஜிதா அவருடைய குடும்பத்தார் இருக்கிறாங்க. நேற்று கூட அவங்க தான் பிரியாணி போட்டாங்க அடைக்கலான்குறி முதியோர் இல்லத்தில் இருக்கவங்களுக்காக. அவருடைய அன்பு தம்பி இப்போ முப்பத்தி ஏழு வயதாகிறது, நல்ல வேலையில் இருக்கிறாங்க, மேனேஜராக இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு ஏற்ற அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஜெபிக்கிற மணமகள் தேவை. மூன்றாவதாக திருச்சி சிட்டியில் இருக்கிறாங்க, பெரிய எண்ணெய் கடை வச்சுருக்கிறாங்க. அப்படியே மூத்த மகன் முப்பது வயதாகிறது, நல்லா படிச்சிருக்கிறாங்க, அப்பா கூட பிஸ்னஸை பார்க்குறாங்க. அந்த குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல ஜெபிக்கிற மணவாட்டி தேவை. இறுதியாக பொள்ளாச்சியில் இருக்கிறாங்க. மகள் இளம் விதவை, ஒரு சின்ன குழந்தை உண்டு. அந்த குழந்தையோடு ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் படைத்த நேசிக்கிற ஒரு மணமகன் தேவை. பிரியத்துக்குரியவர்களே, நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பதினொன்று, மரணத்துக்கு ஒப்பிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. ஐயோ, இன்றைக்கு எத்தனை வாலிபர்கள் வாலிபத்தின் பாவங்களை சிக்கி பொல்லாத மாயையினாலே பிடிபட்டு பிற்பாடு ஏமாற்றப்பட்டு அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாதபடிக்கு தங்களை மாய்த்து கொள்ள ஓடுகின்றார்களே. அதே போல சின்ன வயதிலேயே கேன்சர் எனப்பட்ட வியாதினாலே பிடிக்கப்பட்டு எவ்வளவோ திறமையான அவர்கள், எவ்வளவோ ஞானமுள்ள அவர்கள் சின்ன வயதிலேயே மடிந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகிறதே. எவ்வளவோ உழைத்து உழைத்து பார்த்தோம், இரவும் பகலும் உழைத்து பார்த்தோம், வேர்வை சிந்தியும் பிசினஸ்ல லாபம் இல்லாததுனால பல லட்சங்களை இழந்ததுனால இனி வாழ்வதை விட அவமானப்படுவதை விட செத்துப்போவது நல்லது என்று சொல்லி தற்கொலை பண்ண முடிவெடுக்கிற எத்தனையோ பேர்கள் கண்களுக்கு முன்பு உண்டல்லவா. அங்கே செல்போனில் அந்த ஆப்ஸை பார்த்து ஏமாந்து பணத்தை விட்டு ஐயோ இனி நான் என்ன செய்வேன்னு சொல்லி தங்களை மாய்த்து கொள்ள நினைக்கிற எத்தனையோ பேர்களை காண்கிறோம். இப்படியாக சாத்தான் நேர கொலையுண்ணப்பட இருக்க வைக்கிறான். அவர்களெல்லாம் காப்பாற்றப்படக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். பிரியத்துக்குரிய ஊழியத்தில் மிகப்பெரிய ஊழியம் ஒரு ஆத்மாவை மரணத்திலிருந்தும் அவர்களை நித்தி நித்தி அக்கினியிலிருந்து பாதுகாப்பதுதான், காப்பாற்றுவதுதான் மிகப்பெரிய ஊழியம். இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, ஆண்டவரே, நான் இருக்கிறேன் அப்பா, என்னை அனுப்பும் என்று சொல்லி சொல்லுங்கள். கனிவாய் பேசுங்கள், ஓடுங்கள். ஆமேன். இயேசு உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லி அந்த பரிசுத்த அந்த காஸ்பலை அறிவிங்க, காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், என்றென்றைக்கும் உங்களை மேன்மைப்படுத்துவார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக யாத்திரையாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்க நான் விரும்புகிறேன். யாத்திரையாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்று முதல். மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்ட பொழுது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம், அதனால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள்.
தலைமைத்துவம் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. மோசே வந்து ஆண்டவருடைய பிள்ளை, தீர்க்கதரிசி. அவர் மூலமாக ஆண்டவர் கணக்கற்ற அற்புதங்களை செய்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்றி முப்பது வருடத்துக்கு பிறகு அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து இன்ப கானானை நோக்கி நடத்தி போய் கொண்டிருக்கின்றார். போகிற வழியிலே ஆண்டவர் என்கிட்ட வாப்பா, நீ நாற்பது நாள் உபவாசம் பண்ணிரு, உனக்கு பத்து கற்பனைகளை தாரேன், மேலே மலைக்கு மேலே கூட்டு போயிடுறார். தெய்வத்தோடு தனித்திருக்கும்படியாக மோசே போறார். அந்த முதன்மையான நோக்கம் இந்த கீழே இருக்கிற ஜனங்களுக்கு எப்படியாவது நியமங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு. எது எப்படியோ அவர் நாற்பது நாளாக இல்லை. போகும்போது தன்னுடைய டெபுட்டி ஆரோனை கூப்பிட்டு, நீ பார்த்துக்கப்பா, நீ தான் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். இந்த சூழ்நிலையில ஜனங்கள்லாம் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏய், என்னாச்சுன்னு தெரில இந்த fellow, what happen to this fellow Moses, we don't know. மேலே போய்த்தார, உயிரோடு இருக்கார, செத்து போனான்னு தெரில. எங்களுக்கு வந்து அவர் இல்லைன்னா கடவுள் இல்லாமல் இருக்க முடியாது, அதனால எங்களுக்கு முன்னால் செல்றது கடவுளை உண்டு பண்ணும் என்று அவர்கள் வந்து உடனே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஆரோன் வந்து நிற்கும் பொழுது, தலைவராக நிற்கும் பொழுது மக்கள்லாம் வந்து எங்களுக்கு கடவுள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, கடவுளை உண்டு பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறாங்க. காரணம் என்ன? ஒரு நல்ல தலைவர் மோசே இருந்த வரைக்கும் எங்களுக்கு கடவுளை உண்டு பண்ணணும்னு சொல்லி யாராவது சொன்னாங்களா? இல்லை. தலைமைத்துவம் மாறுது. புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, அவர் ஸ்ட்ராங்கான ஆளா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி போய் நம்ம அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவோம், நம்ம நினைக்கிறத தலைவர்கிட்ட சொல்லுவோம், தலைவர் உண்டு பண்ண சொல்லுவோம்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. தலைவர் சொல்லுவதை க்ரௌடு கேட்கணும். ஆனால் க்ரௌடு வந்து தலைவர்கிட்ட நாங்கள் சொல்கிறத கேளும், எங்களுக்கு தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று சொல்லி அவங்க ரொம்ப குழப்பத்தை அதில் உண்டு பண்ணுறாங்க. ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு நல்ல தலைவர் இருக்க வேண்டும். தலைவர் இல்லாத கட்சியால் அது அதிகமாக பிரகாசிக்க முடியாது. இப்பொழுதும் மத்தியில் ஆளுகை செய்கிற கட்சியாக இருக்கட்டும், இந்தியாவில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிற கட்சியாக இருக்க நல்ல தலைவர்கள் இருக்காங்க. எதிர்கட்சிகளுக்கு அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான தலைவர்கள் இல்லை. அதனால தான் அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. தலைவர் சொன்னால் அப்படி தொண்டர்கள் நிற்கணும். இதுக்கு முன்னொட்டி ஒரு கட்சிக்கு ஒரு அம்மா தலைவராக இருந்தாங்க. அப்போ அப்படி எல்லாரும் நடுங்குவாங்க, வேற வார்த்தையே இருக்காது. மிலிட்ரி மாதிரி கண்ட்ரோலில் அவங்க வச்சுருந்தாங்க. எல்லா ஆண்களும் காலில் வந்து விழுவாங்க. அது சரியாக தப்பாக நான் சொல்ல வரல, ஆனால் அந்த தலைமைத்துவம் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் அந்த கட்சி என்னன்னாலும் அவங்க சொன்னால் நடந்து ஒருத்தர் கூட எதிர்க்க முடியல அவங்கள. அதனால் மாபெரும் வெற்றி பெற்றாங்க. ஒரு கட்சியை அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருந்ததுனால ஜனங்கள் அதை பார்த்து ரசித்தாங்க, ஓட்டு போட்டாங்க, தனியாக நின்று அவங்க ஆட்சி பிடிச்சாங்க. இன்னைக்கு கூவி கூவி கூப்பிட்றாங்க, எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு, அதே கட்சியை சார்ந்தவங்க, அந்த அம்மா இல்லாதனால. ஆனால் அப்போ அப்படி கிடையாது, யாருமே வேண்டாம் தனியாக இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டாங்க. காரணம், அவங்க கட்சியை அவ்வளோ கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க, அவங்க தலைமைத்துவம் அவ்வளோ கட்சியில் அவ்வளோ நல்லா இருந்ததுனால மக்கள் நாட்டுக்கும் ஆட்சி தலைமைத்துவம் வேணும்னு சொல்லி ஓட்டு போட்டாங்க.
பிரியத்துக்குரியவர்களே, வீடாக குடும்பமாக இருக்கட்டும், படிக்கிற ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், இல்லை என்றால் வேலை பார்க்குற ஸ்தலமாக இருக்கட்டும், இல்லை நம்ம பிஸ்னஸ் வச்சு கீழே ரெண்டு மூணு பேர் நமக்கு வேலையாக இருக்கட்டும், தலைமைத்துவம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா அதில் மாபெரும் வெற்றி உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. இயேசு கிறிஸ்து நமக்கு தலைவராய் வருகிற பொழுது, நம்முடைய குடும்பத்துக்கு தலைவராய் வருகிற பொழுது நாம் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. கிறிஸ்துமஸை கொண்டாடிய மக்களே, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் பிசினஸிற்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவை தலைமையாக கொண்டு வந்து பாருங்கள். அவரை தலைவராக வச்சு நீங்கள் செயல்பட்டு பாருங்க, முயற்சிகள் எடுத்து பாருங்க. அவரை தலைவராக வச்சு நீங்கள் எங்கனாலும் போய் பாருங்க, உலகத்தில் எந்த மூலைக்குனாலும் போய் பாருங்க, மாபெரும் வெற்றி உண்டாகும். வியாதிப்பட்டிருக்காங்களா, ஆண்டவரை தலைவராய் வைத்து அவர்களுக்கு ஜெபியுங்க, சுகத்தை தாருன்னு கேளுங்க. எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் ஓடி போயிடும். பயப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. இங்கே மோசே தலைவராக இருந்தார். சில அரசியல் கட்சிகளுக்கு ஒரு சிலர் தலைவராக இருந்தாங்கன்னு பார்த்தோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தலைவராக இருக்கிற பொழுது, இல்லையா, நம்ம குடும்பத்துக்கு தலைவராக இருக்கும் பொழுது மாபெரும் மேன்மைகளை காண முடியும். இங்கே புதுசாக ஒருத்தர் வந்திருக்காருன்னு மக்கள் நாங்கள் சொல்கிறபடி கேளுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் தடுமாறி போய் நின்னாரா? ஐயா, மக்கள் சொல்கிறபடி கேட்க முடியாது, தலைவர் சொல்கிறத மக்கள் கேட்கணும். மக்கள் சொல்றதை தலைவர் கேட்க முடியாது. பாஸ்டர் சொல்றதை மக்கள் கேட்கணும். மக்கள் சொல்றத, விசுவாசிகள் சொல்றதை பாஸ்டர் கேட்க முடியாது. நானும் ஊழியத்துக்கு வந்த பொழுது எனக்கு கடவுளுடைய பணியை தெளிவாக சரியாக செய்ய வேண்டுங்கிற ஆசைதான் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு சிலர் அவங்க சொல்றபடி நான் கேட்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே தெய்வத்தை உண்டு பண்ணணும்னு ஆரோன்ட்ட சொன்ன மாதிரி அவங்க வந்து நாங்கள் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதனால நிறைய குழப்பங்கள் வந்தது. அப்போதுதான் தலைமைத்துவம் என்றால் எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ சிரமமானது என்பதையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்டுபிடித்தேன். நீங்கள் தலைவராக இருக்கிற பொழுது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும்படியாக, உங்களை தடுமாற வைக்கும்படியாக, தெய்வ சித்தத்திற்கு எதிராய் செல்லும்படியாக, உங்களை தூண்டும்படியாக, உங்களை தள்ளும்படியாக அநேக சக்திகள் போராடும். அந்நிய வல்லமைகள் எழும்பும். தலைமைத்துவத்தில் குளறுபடிகள் வந்தால் எல்லாமே குளறுபடி ஆகும் என்பதை சாத்தான் நன்கு அறிந்திருக்கிறபடினால யாரெல்லாம் தலைவராக இருக்கிறாங்களோ அவங்கள போட்டு குழப்புவான். இந்த மாதிரி பொல்லாத மக்களை அவன் அனுப்புவான். பயப்படாதீங்க. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் பயப்படாதீங்க. தலைவராக இருக்கும்போது குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், இன்ஸ்டிடியூஷனில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், ஊழியத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், பிஸ்னஸில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம். பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் பக்கமாக இருக்கிறாரு, உங்கள் கையை பிடிச்சிருக்காரு. பயப்படாதீங்க. மனுஷன் எதிர்ப்பை கண்டு பயப்படாதீங்க. நாங்கள் சொல்கிறோம்ல அப்படி செய்யும் சொல்லும் பொழுது பயப்படாதீங்க. ஏன் பயப்படுறீங்க? இவங்களெல்லாம் விட பெரியவர் ஆண்டவர் இயேசு உங்கள் பக்கம் இருக்கிறார். Is greater than anybody and everybody. When more pressure comes on your life, நிறைய மக்கள் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கும்போது, பிரச்சனைகள் ப்ரெஷர் கொடுக்கும்போது பயப்படாதீங்க. உங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுக்காதீங்க.
நீங்க நினைக்கிறத விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்குன்னு சொல்லி கத்து கற்றுக் கொடுக்குற பாடங்களை விட்டு கொடுத்துடாதீங்க. உங்க பாடத்துல நீங்க நில்லுங்க, உங்க ஸ்டாண்ட்ல நீங்க நில்லுங்க. இதெல்லாம் நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க. அவங்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா சாத்தான் கொக்கரிப்பான், அவன் வெற்றி பெற்று விடுவான் என்பதை உங்களுக்கு நான் தாழ்மையாக நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். இவங்க வந்து இப்படி எங்களுக்கு உண்டு பண்ணணும்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்து ஆரோன் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் காதணிகளை கொண்டு வாங்க, தங்கத்திலான காதணிகளை கொண்டு வாங்கணும்னா எல்லாரும் லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. எல்லாரும் காதில் போட்டிருக்கிற அந்த அந்த கோல்டு இயர்ரிங்கை வந்து கொண்டு போடுறாங்க. எங்கள் பாட்டி அவங்க காலத்துலலாம் பாம்படம், இப்போ கழுத்தில் பெரிய செயின் தாலி செயின் போட்டிருக்க மாதிரி, அப்போ காதில் தான் பெரிய பெரிய பாம்படம்னு சொல்லுவாங்க. பாம்பு மாதிரி பெருசாக பெருசாக தொங்கும். இதெல்லாம் நம்முடைய முற்பிதாக்கள் அந்த காலத்தில் வந்து பெண்கள்னாலே காதில் தான் பெருசாக போட்டிருந்துருக்காங்க. பத்து பவுன், இருபது பவுன், முப்பது பவுன் காதில் தொங்கி காது அப்படி இழுத்து கீழே வரைக்கும் தொங்கும்பாங்க. நம்ம தலைமுறையிலே நம்ம பாட்டிக்கு அப்படி பாம்படம் போட்டிருந்தாங்கன்னா அந்த ஆரோனுடைய காலத்துல பெண்கள் காதுல எவ்வளோ பெரிய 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 பாம்படமா போட்டிருந்திருப்பாங்க. அதெல்லாம் கலத்தி கொண்டு வந்து போடுங்க அப்படிங்கிறான். போட்டா மிகப்பெரிய என்ன வாய்ச்சி பாருங்கள். நான்கு, அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்தில் அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். பார்த்தீங்களா, தலைவர் இல்லை என்னெல்லாம் நடக்குது. சாத்தா ஒரு நிமிஷத்துல எப்படி வந்துடுறான் பாருங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த தங்கத்தில் உருக்கி வார்ப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்குனாங்களாம். உருவாக்கி இதுதான் கடவுள் என்று சொல்லி ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கும்படியாக, வேதனையை உண்டாக்கும்படியாக அவர்கள் ஒரு மாபெரும் பொல்லாங்கான காரியத்தை செய்தார்கள். இஸ்ரவேலுக்கு இழுக்கை உண்டாக்கும்படியாக, இஸ்ரவேலில் ஒரு பெரிய நிந்தனையை உருவாக்கும்படியாக, ஆண்டவருடைய கடுங்கோபத்தை கொண்டு வரும்படியாக, ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கும்படியாக அங்கே ஒரு பெரிய வேதனையை அவர்கள் உண்டு பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட இந்த கன்றுக்குட்டிகள் எப்படி கடவுளாக முடியும்? இந்த ஆண்டவருடைய இடத்தை எப்படி பிடிக்க முடியும்? ஆனால் அந்த நாளில் அந்த ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து ஆரோனோடு சேர்ந்து இப்படி செய்தார்கள் என்று சொல்லி நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறவராக இருக்கின்றார். த தகப்பனில்லாத குடும்பத்தார் அநேகர் அந்த பிள்ளைகள் எல்லாம் தவறான நபர்களை தகப்பனாக நினைத்து சீரழிவதை பார்க்கிறோம். தவறான நபர்களை தங்கள் வாழ்க்கையிலே தங்களுக்கு முக்கியமானவர்களாக நினைப்பதை பார்க்கிறோம், நம்புவதை பார்க்கிறோம், அவர்கள் சொல்வதை கேட்பதை பார்க்கிறோம், அழிந்து போறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்காக அதிக ஆண்டவர் வேதனையோடு கூட இருப்பவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவரை நம்ப வேண்டுமே அன்றி, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமே அன்றி, இதுபோல தவறான காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில முக்கியமானவைகள் என்று நினைத்து கடவுளுடைய இடத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுவோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதாக, நாசமாக்குவதாக அமைந்துவிடும் அல்லவா? நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில இதுபோல தவறான படிக்கு போறாங்க. முக்கிய காரணம் வந்து கொஞ்ச காலம் அவங்களுக்கு தகப்பன் இல்லை, இல்லைன்னா லீடர் இல்லை, இல்லைன்னா பாஸ்டர் இல்லை, இல்லைன்னா அவங்கள லீட் பண்ணுறதுக்கு வந்து எதுவுமே யாருமே இல்லை. உடனே அவங்க தவறான பாதைக்கு போயிடுறாங்க. நம்ம ஊழியத்தில் ஒரு தம்பி இருந்தார். அவர் பயங்கர விசுவாசி, என்னுடைய பயங்கரமான விசுவாசி, ரொம்ப தீவிரமாக இருப்பார். நான் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவேன், ஹவுஸ் விசிட் போகும்போதெல்லாம் கூப்பிட்டு போவேன். அவருடைய பேரை வந்து என்னுடைய மொபைலில் தம்பின்னு சொல்லி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அவர் பேர் கூட கிடையாது, தம்பின்னே ஸ்டோர் பண்ணி. அப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு காரணமில்லாத காரணத்துக்காக அவர் பிரிஞ்சு போயிட்டார். நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், பேசினா பார்த்தேன்னா அவர் வர்ற மாதிரி தெரியல, சரி நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்திட்டு விட்டுட்டேன். அதுக்கு பிறகு ஒரு மூணு நாலு வருஷம் அவரை காணலை. சமீபத்தில் நான் அவரை சந்தித்தேன். அவர் சந்திக்கும் பொழுது அவர் எனக்கு ஜெபிங்க என்னன்னு சொல்லி ஜெபிக்கிறதுக்கு வந்தார். ஜெபிக்க வந்த உடனே அவர் வேகமாக அப்படி கைகளை தட்டி அவர் கட்டி தட்டி ஆவியில் நிறையிற மாதிரி பயங்கரமாக தன்னை காண்பித்தார். நான் ஒரு நிமிடம் அப்படி பார்த்து எனக்கு அந்த ஆவியில உடன்பட முடியவில்லை. அப்போ நான் இது பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்கிற எண்ணம் என் மனதிற்குள்ளாக உண்டாயிற்று. ஒரு மூன்று வருடங்கள் ஊழியத்தில் இல்லாமல் போனதுனால எங்கேயோ போய் ஒரு தவறான ஆவியை பரிசுத்த ஆவி என்று சொல்லி நினைத்து கொண்டு அவர் தவறாக வழிநடத்தப்பட்டிருப்பதை நான் பார்த்தேன். அதிர்ச்சி அடைந்து போனேன். ஒரு ரெண்டரை வருஷம் அவங்க போன உடனே தவறான ஒரு வழிநடத்துதல், தவறான ஒரு காரியத்தை தவறானபடி அவர் ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு அவர் வந்து தவறான ஒரு நிலைமைக்கு, வேதனைக்குரிய ஒரு இடத்திற்கு சென்றிருப்பதை நான் காண்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்ம வந்து ஆண்டவர் அடிக்கடி சொல்றார், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்குறான், கூலிக்கு மாரடிக்கிறவன்ட்ட ஆட்டை கொடுத்தா ஓநாய்கள் வந்து பீறி போட அவன் ஓடி போயிடுவான். அடிக்கடி சொல்றாரு. ஒன்று, நம்முடைய குடும்பத்தில் நம்ம நடத்துவதற்கு ஒரு தகப்பன் வேண்டும், ஒரு தலைவன் வேண்டும். இன்னொன்று, நம்ம படிக்க போகிற இடத்துல நமக்கு ஒரு தலைவன், நல்ல டீச்சர், நல்ல ஒரு தலைவன் வேண்டும். நம்ம சர்ச்சுக்கு போகும்போது நமக்கு ஒரு நல்ல பாஸ்டர் கண்டிப்பாக வேணும், ஒரு நல்ல ஆவிக்குரிய தகப்பன் வேணும். அந்த லீடர்ஷிப்பில் கொஞ்சம் ஒரு கேப் வரும் பொழுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்போது அநேகர் கெட்டு போவதை பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இவர் இப்படியாக அந்த கன்றுக்குட்டியை உருவாக்கினபடியினாலே மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து அதனால ஆண்டவருடைய கோபாக்கினை வந்து ரொம்ப வேதனை உண்டு பண்ற நேரத்துல தான் ஆண்டவர் மோசேட்டு சொல்றாரு, நீ போப்பா, அந்த ஜனங்கள் இப்படிலாம் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப கோவப்படுறாரு. அந்த நேரத்துல மோசே மேலேருந்து கீழிறங்கி வரும் பொழுது அந்த பலகையை உடைத்து ஜனங்களை கடிந்து கொண்டு அந்த தங்கத்தினால் ஆக்கப்பட்ட அந்த கன்றுக்குட்டியை சுட்டரித்து அதை உடைத்து ஜனங்களை நல்வழிப்படுத்தி லேவி கோத்திரத்தை எழுப்பி தவறு செய்தவர்களை வெட்டி போட்டு தேவன் மறுபடியும் அந்த ஜனத்திற்கு அவர் சகாயம் செய்யும்படியாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகின்றார். நல்லா கவனிக்கணும். மோ மோசே இல்லைன்னா ஆரோன் நிறைய டேமேஜை கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு வந்து மோசே மறுபடியும் எல்லாத்தையும் சரி செய்து மறுபடியும் அந்த ஜனங்களை ஆண்டுடைய காணியாட்சிகளை கொண்டு வந்து அவர்களை வழிநடத்தி இறுதியிலே அவர்கள் இன்ப கானானுக்குள்ளே பிரவேசிக்கவும் கர்த்தர் உதவி செய்தார் என்று காண்கிறோம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து மோசே. அவர்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வராதபடிக்கு ஆண்டவர் அங்கே அந்த மோசேயை மறுபடியும் அனுப்பி மறுபடியும் நல்ல தலைமைத்துவத்தை கொடுத்து அந்த ஜனங்கள் கெட்டு போகாதபடி காத்துக்கிட்டார். இந்த நேரத்தில் மறுபடியும் மோசே வராமல் இருந்திருப்பாருன்னா ஜனங்கள் அந்த ஆரோனோடும் கன்றுக்குட்டியோடும் அப்படியே அழிஞ்சு போயிருப்பாங்க. இஸ்ரவேல் என்ப நாடே வந்திருக்காது. கானானுக்குள்ளே அவங்க போயிருக்கவே முடியாது. ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பொய்யாய் போயிருக்கும், காற்றோடு காற்றாக போயிருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படி விடலை. அவங்க தவறு செஞ்சால் கூட, அவங்க கீழே விழுந்தா கூட, அவங்க வாழ்க்கையில வேதனையான காரியங்களை அவங்களே உண்டு பண்ணா கூட கர்த்தர் அவங்களுக்கு லைட்டை தண்டிச்சு அவங்கள மறுபடியும் சேர்த்துக்கிறார், அவங்கள மறுபடியும் ஆசீர்வதிக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இன்ப கானானுக்குள்ளே அவர்கள் போகும்படியாக உதவி செய்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல எவ்வளவோ தவறுகளை நீங்கள் செய்திருக்கலாம். எத்தனையோ முறை ஆண்டவருக்கு தூரமாக நீங்கள் போயிருக்கலாம், விழுந்து போயிருக்கலாம், கற்பனைகளை மறந்து போயிருக்கலாம், இந்த ஆரோனை போல தவறான வழிக்கு வழிநடத்தப்பட்டிருக்கலாம். பரவாயில்லை, அதெல்லாம் நீங்க விட்டுருங்க. இப்போ மோசே சரிப்படுத்த உங்களை அழைக்கின்றார், ஆண்டவர் சரிப்படுத்த அழைக்கிறார். இப்பவும் உங்கள் இடிந்து கிடக்கிற பலிபீடங்களை கட்டி ஆண்டவர்கிட்ட நல்மனம் பொருந்தினீங்கன்னா இதே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புது வாழ்வு கிடைத்தது போல ஆண்டவர் உங்களுக்கும் புது வாழ்வு தருவார். இவங்க செஞ்சிருக்கிற பாவத்தை இவங்களை மன்னிச்சிருக்கவே கூடாது, வெட்டி போட்டிருக்கணும், அழிச்சு போட்டிருக்கணும். ஆனால் ஆண்டவருக்கு அப்படி கோபம் வந்தால் கூட மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டார். நீங்க எந்த நிலைமையில வந்தாலும் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கிருபையின் கதவுகள் திறந்திருக்கின்றன. அவர் அண்டை வாருங்கள். நடந்ததெல்லாம் மறந்துருங்க. செய்த பாவங்கள் தவறுகள் எல்லாவற்றையும் மன்னிச்சு உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிற பொழுது நீங்கள் ஏன் அவர் அண்டை வரக்கூடாது என்று அழைக்கின்றேன். நிச்சயமா ஆண்டவர்கிட்ட வாங்க. ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். அவர் எப்படியாவது உங்களுக்கு புது வாழ்வு தருவார். வீட்டை சரி பண்ணுவார், அவர் உங்களுடைய பிசினஸ் சரி பண்ணுவார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சரி பண்ணுவார். எல்லாவற்றையும் சரி செய்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இதுதான் ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம். நிச்சயமாய் ஒரு முடிவு உண்டு, நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு, நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு நன்மையான காலம் உண்டு, நிச்சயமாய் ஒரு மேன்மையான காலம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. சத்துரு குற்றப்படுத்துவான், நீ அப்படி செய்தவன் தானே, இப்படி செய்தவன் தானே, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு குற்றப்படுத்துவான். கவலைப்படாதீங்க. இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒரு மனிதன் ஊழியம்லாம் செஞ்சு சாக போகிற நேரத்தில் வயசு சாத்தா வந்து செஞ்ச பா வாலிப காலங்களில் செஞ்ச பாவங்கள்லாம் லிஸ்ட்டு போட்டு காமிச்சானா. அப்போ அவர் பார்த்துட்டே இருந்ததெல்லாம் ஒரு தாளில் வெள்ளத்தாளில் எழுதி ரெட்டிங்கை கொண்டு வந்து ஊற்றுனாராம். அவர் சொன்னாரா, நான் தவறு செய்து உண்மைதான், ஆனால் இயேசுவின் ரத்தம் என் பாவத்தை எல்லாம் மன்னித்தது என்று சொல்லி சொன்னாரா. சாத்தான் ஓடி போனானா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பாவங்களை செய்து உண்மைதான், இயேசுவின் ரத்தம் நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தம் சுத்திகரிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், வியாதியை நம்மை விட்டு நீக்குவார், வறுமையை நீக்குவார், பழைய மேன்மையை மகிமையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த அருமையான நாளிலும் கூட எங்களுக்கு நீர் எவ்வளவோ நன்மைகளை தந்தீங்க, எவ்வளவோ ஆசீர்வாதங்களை தந்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் கூட இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அவருடைய கண்ணீரை துடைத்திருங்கப்பா, அவருடைய வேதனைகளை நீக்குங்க ஐயா. இயேசுவின் ரத்தம் செய்யப்பா, இயேசுவின் ரத்தம் செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரை ஜனங்களுக்கு ஆண்டவரை தோத்திரமைய தலைமை இல்லாதபடியினாலே, தகப்பன் இல்லாதபடியினாலே, தலைவர்கள் இல்லாதபடியினாலே, சரியான வழிநடத்தல் இல்லாதபடினாலே அநேக ஜனங்கள் கெட்டு போயிருக்காங்க. ஆண்டவரை தோத்திரம் ஐயா, அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தூக்கி நிறுத்தும்படியாக கண்ணீரோடு மன்றாடுகிறோம். தேவனுடைய வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தாவே கடந்து போகட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் தொடுவீராக, ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் ஆண்டவரை நீ சுகப்படுத்த வல்லவர். எதனால வியாதி வந்துச்சுன்னு தெரியல, என்ன காரணமாக இருந்தா என்னப்பா, யாருடைய பாவ சாபமாக இருந்தா இருந்தா என்ன, அவைகளை சிலுவையில் சுமந்துட்டீங்கப்பா. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இந்த பலத்தினால் இடை கட்டுங்க. இப்பொழுதே மாத்திரை இல்லாதபடி, ட்ரீட்மெண்ட் இல்லாதபடி இலவசமான ஒரு விடுதலையை பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் வழிநடத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் மனம் இறங்கு. வேலை இல்லையே, வருமானம் இல்லையே, கடன் நெருக்குத, நிந்தை நெருக்குத, தாங்க முடியல, அவமானத்தை தாங்க முடியல, பணம் இல்லாத வாழ்க்கை, சாபிக்கப்பட்ட வாழ்க்கை அப்பா. பைக்கு கூட இல்லையே, கார் கூட இல்லையே, நான் நடந்து போறேனே என்று தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் மனம் இறங்கி அவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம். தேவனுடைய கிருபை தாங்கட்டும், தேவனுடைய இரக்கம் தாங்கட்டும். ஆண்டவருடைய பிள்ளைக்காக யாவற்றையும் செய்து முடித்தருளும். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் திருநாமத்தினாலே ஆண்டவரை ஜெபிக்கிறோம் ஐயா. வாலிபத்தின் பாவங்கள், போதையின் ப பழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், மொபைல் ஃபோன் அடிமைத்தனம், பைக் அடிமைத்தனம், ஆண்டவரை கீழ்ப்படியாமையின் ஆவி, முரட்டாட்டத்தின் ஆவி, ஒவ்வொரு பாவத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகளை வச்சு பெற்றோர் வடிக்கிற கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். தாத்தா பாட்டியுடைய விருப்பத்தின்படி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் வயதான கீழே விழுந்து விடாதபடி, எலும்புகள் முறிந்து விடாதபடி, ஆபத்து வந்து விடாதபடி, படுக்கையில் விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஆயுஷ்காலங்கள் பெருகட்டும், கிருபையும் பலனும் பெருகட்டும். அப்படியே ஆண்டவரே, நீண்ட காலமாய் திருமணமாகலே, குழந்தை இல்லையே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யுங்க. அனைத்து மக்களையும், இந்திய மக்களையும் ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, ஜெபிக்கிற பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிறேன். நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிறேன், அறிமுகப்படுத்துகிறேன். அடைக்கலான்குரிய முதியோர்களத்தை ஜெபத்தினாலும் காணிக்கையாலும் தாங்குகிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தையும் ஆசீர்வதிங்க. இப்பொழுது வேதனைகள் நீங்கட்டும். செய்தி கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி. செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியம் பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.